Dear viewers, so வந்து ஆன்லைனில் இப்போ நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ வந்து இ பைக்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப குறைவான ரேட்லேயே வந்து கிடைக்குது. ஸோ இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா 70,000 அந்த ரேஞ்சில் இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து 60,000 அந்த மாதிரி வந்தது. இப்போ இந்த ஃபெஸ்டிவல் சேல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆஃபர் கொடுத்துருக்குறாங்க. ஸோ வந்து அதுலேயும் பாருங்கள். ஸோ வந்து 44,999, 45,000க்கு வந்து கிடைக்குது. ஸோ வந்து நிறைய இ பைக்லாம் குறைவான ரேட்டில் வந்து நீங்கள் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் நீங்கள் பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த 50,000 ரேஞ்சிலே வந்து நிறைய பைக் இருக்குது. இதுக்கு முன்னாடி இப்போ நான் 70,000 கொடுத்து வாங்கும்போது இப்போ 20,000 குறைஞ்சிருக்குது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ வந்து அப்போ இதில் பாருங்கள், அதுவும் இது 45,000 பார்க்கும்போது 25,000 கிட்டத்தட்ட அதே ஸ்பெசிஃபிகேஷன் தான் இருக்குது. நான் என்ன பைக் வச்சுருக்கணும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இது இருக்குது. ஸோ இதை ஓப்பன் பண்ணி இப்போ நம்ம பார்க்குறோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த மாதிரி பைக்கில் வந்து அந்த ஆர்டிஓ ரிஜிஸ்ட்ரேஷன் தேவை கிடையாது, டிரைவிங் லைசன்ஸ் தேவை கிடையாது, அது மாதிரி வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த தென் வந்து பார்த்திங்கன்னா இந்த பைக்கு பாருங்கள். ஸோ வந்து இந்த இ ஸ்கூட்டர் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ அது மட்டும் கிடையாது, இது வந்து கிலோமீட்டர் ரேஞ்ச் வந்து 60 கிலோமீட்டர் ரேஞ்ச் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ வந்து அந்த ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 25 கிலோமீட்டர் பர் ஹவர் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ வந்து இதை ஏன் வந்து மேக்ஸிமம் நான் E-Bike வந்து வேணாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து இப்போதைக்கு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் வந்து தேவை. இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி நமக்கு கிடைச்சா தான் இன்னும் நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். ஆனால் என்வரான்மெண்டல் பொல்யூஷனை கன்சிடர் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி இ பைக்லாம் வாங்குறவங்க இருக்கிறாங்க. ஸோ வந்து அதை மாதிரி இல்லை பைக்கு வந்து பார்த்தோன்னா ஸ்கூட்டர்லாம் வந்து லேர்னிங் ஸ்டேஜில் இருக்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்கூட்டர்லாம் வாங்கி அவங்க ட்ரை பண்ணும்போது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து ரொம்ப டிராஃபிக்கில் இந்த மாதிரி இ பைக்லாம் ஓட்டுறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ வந்து இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது விலை குறைஞ்சிருக்குது. நீங்களும் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அந்த பர்டிகுலர் பிராண்ட் வந்து விசாரித்து பார்த்துட்டு நீங்கள் வாங்கலாம். ஸோ அது மட்டும் கிடையாது, இன்னும் குறைவான விலையிலே வந்து E-Bike இருக்குது, அதையும் பார்க்கலாம்ப்பா வாங்க. ஸோ இந்த பைக்கை பாருங்கள், Green Udaan electric பைக்குன்னு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுவும் இல்லாமல் இது எல்லாமே அமேசானில் இருக்குதுன்றதால தான் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுறதுக்காக ரெக்கார்ட் பண்ணுறேன். ஸோ ஆல்ரெடி வந்து 241 பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரேட்டிங் கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட வந்து 4 கிட்ட வருது, 3.9 வருது. ஸோ அப்போ பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இது என்னென்னா வந்து Green Udaan electric scooter for adult அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆர்டிஓ ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் தேவை கிடையாது. ஆனால் இதனோட ரேஞ்ச் வந்து 30 கிலோமீட்டர் தான். நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு உங்களுக்கு வந்து ஒரு 10-15 கிலோமீட்டர் தான் வந்து போயிட்டு வர மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த பைக் வாங்கலாங்க. ஏன்னா இன்றைக்கி சைக்கிளே வந்து பார்த்திங்கன்னா 15,000 10,000க்கு மேலே தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது வந்து ஒரு 26,600 வருது. இது தாராளமாக வாங்கலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இதனோட கிலோமீட்டர் ரேஞ்சு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஓரளவுக்கு 30 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்குது, 25 கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடு இருக்குது. ஸோ அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வந்து 250 வாட்ஸ் வந்து மோட்டார் வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ இது இல்லாமல் வந்து டிஃப்ரெண்ட் கலர்லேயும் அவைலபிளாக இருக்குது.
இதெல்லாம் தாண்டி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதாரணமாக பேட்ரி மாற்றினாலே வந்து 20,000 ஆகிற அந்த ரேஞ்சுக்கு வந்து ஆகுது. ஆனால் இவன் இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரே வந்து பார்த்திங்கன்னா வந்து உதான் கவர்மெண்ட்டோட உதான் திட்டத்துக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா வெறும் 26,600 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தராங்க. ஸோ அதனால் இந்த பைக்கை வந்து புதுசாக E-Bike வாங்கணுன்றவங்க இதை வாங்கணும் இருக்கிறவங்க, அதேமாதிரி வந்து வேகமாக ஓட்ட வராதவங்க, பெரியவங்க, இவங்களுக்குலாம் வந்து இல்லை ஏதாவது வந்து கொஞ்சம் அடல்ட்டாக இருக்கிறவங்க, சின்னவங்க வந்து பார்த்திங்கன்னா பைக் எதாவது கேட்குறாங்கன்னா கூட இதை மாதிரி வந்து ஒரு பாதுகாப்பாக சைக்கிள் பெஸ்ட்டு, உடம்புக்கு நல்லது. அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இதை மாதிரி கொஞ்சம் அதிகமாக சைக்கிள் டிஸ்டன்ஸு போகிற மாதிரி இருக்குது அப்படின்னா தாராளமாக இதை வாங்கிக்கலாம். ஸோ இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரியை வந்து நம்ம கழட்டிட்டு மாற்ற முடியும். அதுதாங்க இன்னொரு விஷயம். ஸோ அதனால பேட்டரி வந்து நம்ம கழட்டி எடுத்து போயிடலாம். போர்ட்டபுள் பேட்டரி வந்து கொடுக்குறாங்க. ஸோ வந்து அதில் ஒரு வீடியோவும் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதையுமே வந்து நம்ம பார்க்கலாம், பாருங்கள். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த E-Bike வந்து சீட்டு ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணலாம். ஸோ அட் the same time வந்து பார்த்திங்கன்னா வந்து இது ரொம்ப ஸ்பீட்லாம் போகல, நீங்கள் பார்க்கும்போதே தெரியுது ஒரு ஸ்லோவான ஸ்பீடில் தான் வருது. அது மட்டும் கிடையாது, இது பார்த்திங்கன்னா பாருங்கள், அதிலே அந்த டிஸ்பிளேல 24 கிலோமீட்டர் காமிக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு இந்த பேட்டரி வந்து ரொம்ப இதுவாக இருக்கும். அதேமாதிரி ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இது போர்ட்டபுளாக இருக்குது. ஸோ அதனால் வந்து ரீசார்ஜ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த நார்மலான E-Bikeலாம் நிறைய வந்து பார்த்திங்கன்னா நம்மளாவே வந்து எக்ஸ்டென்ஷன் பாக்ஸ்லாம் வச்சு ஒரு ஒரு நாளுமே வந்து சார்ஜ் பண்ண வேண்டிய ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருக்குது. நம்ம பைக்கே வந்து பார்த்தோன்னா இல்லைனா வந்து அந்த போர்டுக்கு பக்கத்தில் எடுத்து போகணும், அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஆனால் இதெல்லாம் வந்து இப்போ வந்து பேட்ரி வந்து கழட்டி கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து பைக் வாங்கினா தான் அதை மாதிரி அந்த லித்தியம் அயன் பேட்ரி வந்து கிடைக்கும். ஆனால் இவங்க என்னென்னா வந்து நார்மலாகவே வந்து லித்தியம் அயன் பேட்ரி மாதிரியே வந்து கழட்டி சார்ஜ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ E-Bike வாங்கணும்னு நினைக்கிறவங்க இதை வந்து ட்ரை பண்ணலாம். ஏன்னா வந்து ப்ரைஸ் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. ஸோ இந்த E-Bike எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ வந்து இது ஒரு கஸ்டமரோட ரிவ்யூ வீடியோ தான் இது. ஸோ இந்த E-Bikeஐ பார்த்தாலே தெரியுது, நல்லா குவாலிட்டியாக இருக்குது, காம்பேக்டாக இருக்குது. ஸோ வந்து நல்லா கரெக்டான ஹீட்லேயும் இருக்குது. நீங்கள் வந்து பார்க்கும்போதே தெரியுது. அதாவது அவனும் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குறான். ஸோ வந்து கிட்டத்தட்ட வந்து லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1.5 மீட்டர் இருக்குது. ஹைட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1.2 மீட்டருக்கு மேலே இருக்குது. ஸோ இந்த ஸ்டாண்ட்லாம் கூட பாருங்கள், நல்லா குவாலிட்டியாக இருக்குது. ஸோ இதை பார்க்கும்போதே நமக்கு தெரியுது குவாலிட்டி. ஸோ அதுவும் இல்லாமல் இதுக்கு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்ல ரேட்டிங்கும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை மாதிரி E-Bike so இப்போதைக்கு 26,500 ரூபாய்க்கு வந்து இது வந்திருக்குது. இது இன்னும் வருங்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் E-Bikeோட விலை குறையிறதுக்கான அறிகுறி தான் இதெல்லாம். ஸோ அதே சமயத்தில் வந்து குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆகி நமக்கு கிடைக்கும். ஸோ வந்து அதனால் E-Bike இன்னும் வாங்கணும், நல்லா இன்னும் குவாலிட்டியாக வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காத்திருந்து இன்னும் நல்ல E-Bikeக்காக வெயிட் பண்ணலாம். இல்லை இப்போ நீங்கள் வந்து ஒரு ட்ரை பண்ணணும்னு நினச்சா இதை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து E-Bikeஐ கூட வாங்கி ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.